அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். கல்லூரி காலம் என்றாலே கண்களின் நீர்த்துளியுடன் கனா காணும் காலமாக இன்றும் என்றும் மாறிவிடும். அப்படிப்பட்ட கல்லூரியின் அனுபவத்தை தர திரைப்படங்களும் சில வந்துள்ளன. அந்த கல்லூரி பருவங்களில் ஆசிரியர் சொல்லித்தரும் பாடங்களை காட்டிலும் நாமாக கற்றுக்கொள்ளும் சில பாடங்கள் உள்ளன. வாங்க, அது என்னன்னு இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடினமானவற்றை தேர்ந்தெடுத்தல். நாம் எல்லோரும் ரிஸ்க் எடுப்பது என்றால் ரஸ்க் சாப்பிடுவது போல் என்று எளிமையாக சொல்லிக் கொள்வோம். ஆனால் அதை ஒரு நாளும் வாழ்வில் செயல்படுத்தி பார்க்க மாட்டோம், அப்படித்தானே? அப்படி ரிஸ்க் எடுப்பதற்கு சரியான பருவம் என்றால் அது கல்லூரி பருவம்தான். அந்த காலகட்டத்தில் நாம் எடுக்கும் எந்த ஒரு கடினமான செயலும் பெரிதாக தெரியாது. அதனால் வரக்கூடிய லாபமும் நட்டமும் நம்மை அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு அழைத்துச் செல்லும். அடுத்து தொடர்பு திறன். கல்லூரி பருவத்தில் உங்களுக்கு பிடித்த மாணவரிடம் பேசுவதற்காக செலவிடும் நேரத்தில் குறைந்தபட்சம் ஒரு 5% உங்களை சுற்றியுள்ள சக நண்பர்களுடன் செலவிட்டால் உங்கள் தொடர்பு திறன் அதிகரிக்கும். இதனால் உங்கள் வாழ்க்கை நல்ல பாதையில் செல்ல வழிவகுக்கும். அடுத்து வாசித்தல். வாசிப்பு என்பது மனிதனின் வளர்ச்சிக்கு இன்றியமையாத ஒன்று. பெரும்பான்மையான வெற்றியாளர்கள் பார்த்தோம்னா அனைவரும் வாசிப்பு பழக்கம் உள்ளவர்களாகவே இருக்கின்றனர். அதனால் உங்களுக்கு விருப்பமான நூல்களை படிக்கத் தொடங்குங்கள். அப்படி படிக்க விருப்பமே இல்லை என்றால் கையில் கிடைக்கும் நூல்களை எடுத்து படிக்கத் தொடங்குங்கள். அப்படி ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு விருப்பமான பகுதி எதுவென்று தெரிந்துவிடும். அடுத்து ஆரோக்கியம். பெரிய பெரிய பணக்காரர்கள் கவலைப்படும் ஒரே விஷயம் தங்களின் உடல்நிலைதான். இளமையாக இருக்கும் பொழுதே உடலை வளமையாக வைத்துக் கொள்ளாமல் வயது முதிர்ந்த பிறகு உடல் நலத்தை பற்றி கவலை கொள்வது அறிவின்மையாகும். அதனால் இளமையாக இருக்கும் பொழுது உங்கள் உடல் நலத்தை சீராக வைத்துக் கொள்ளும் உணவுகளையும் உடற்பயிற்சிகளையும் செய்யுங்கள். அது உங்களை பிற்காலத்தில் மகிழ்வுடன் வாழ வைக்கும். அடுத்து நல்ல நினைவுகளை சேகரித்தல். கல்லூரி பருவத்தில் நண்பர்களுடன் வெளியில் செல்வது, விழாக்கள்ல பங்கு பெறுவது, விழாக்களை முன்னெடுத்து செய்வது, புகைப்படம் எடுப்பது போன்ற பல்வேறு நிகழ்வுகளை உங்கள் வாழ்வில் சேர்த்து கொள்ளுங்கள். மேலும் அது உங்களை உற்சாகமாகவும் இன்பமாகவும் உங்கள் கல்லூரி பருவம் மட்டுமின்றி வாழ்விலும் வைத்துக்கொள்ள உதவும். கண்மூடி திறப்பது போல் மறையும் கல்லூரி பருவத்தில் கல்லூரி கற்றுத்தராத இந்த பாடங்களை உங்கள் வாழ்வில் செயல்படுத்தினால் பிற்காலத்தில் நிச்சயம் நீங்கள் நல்ல நிலையில் இருப்பீர்கள். ஸோ உங்க கல்லூரி வாழ்வில் நீங்கள் கற்றுக்கொள்ளாத இந்த பாடங்களை உங்கள் வாழ்வில் கற்றுக்கொண்டு செயல்படுத்தி பாருங்க. நிச்சயம் நீங்க நலமாக வளமாக வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.